நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நாள் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று புதிய நண்பர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் உங்களுக்கு விலகும். உங்கள் முகத்தில் இன்று தோற்றப்பொலிவு மேம்படும். பழைய பிரச்சனைகளுக்கு இன்று முடிவு காண்பீர்கள். மனதில் நேர்மையான சிந்தனைகள் இன்றைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் இன்று மாற்றங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் இன்று உண்டாகும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். மதிப்பு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனக்கசப்புகள் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல முடிவு கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.